ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம தணிகை எஸ்டேட்ஸோட கோமதி அம்மன் நகர் அந்த ப்ராஜெக்டை தான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். நம்ம இப்போ அருமையான லொக்கேஷனில் அருமையான ப்ராஜெக்ட் தாங்க உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எங்கே இருக்குது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. நம்ம சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Guduvancheri யிலேருந்து திருப்போரூர் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. நம்ம லொக்கேஷனோட எக்ஸாக்ட் நேம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம். நம்ம சைட்டோட மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதங்க. ஏன்னா பொல்யூஷன் அண்டு டிராஃபிக் ஃப்ரீ ஏரியாங்க இது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. நம்ம சைட்டை பார்த்தீங்கன்னா பேஸ் 1 அண்ட் பேஸ் 2ன்னு பிரிச்சிருக்கோங்க. பேஸ் 1ல் 30 பிளாட்டும் பேஸ் 2ல் 80 பிளாட்டும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம பிளாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30 அடி, 24 அடி, இந்த 23 அடி ரோடு கொடுத்துருக்கோங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிசிடிவி கேமராவும் இருக்குது. அவென்யூ ட்ரீஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா பேஸ் 1 ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட்டுங்க. எல்லாமே சோல்ட் அவுட். இப்போ பேஸ் 2ல் தான் அவைலபிளாக இருக்குது. பிளாட்ஸு ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேஸிங்லேயும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கார்னர் பிளாட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பேஸ் 2ல் 30% ஆஃப் பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்ம சைட்டை வந்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிளாட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். அது இல்லாமல் நீங்கள் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பேஸ் 1ல் ஆல்ரெடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. நம்ம பேஸ் 2ல் ரெண்டு இடத்துல பூமி பூஜை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்து பிளாட்டை சூஸ் பண்ணிங்கன்னா அருமையான வீடு இப்போயே கட்டி நீங்கள் குடியேறலாங்க. அதே போல் இங்கே நீங்கள் ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்களே பண்ணித்தரோம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம சைட் நியர்பை ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது. காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ காலேஜ் இங்கேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க. அதே போல் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஜோவோ கம்பெனியும் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியும் நம்ம சைட்லேருந்து ஈஸி ஆக்சஸில் தாங்க இருக்குது. நம்ம சைட்டில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி டு கொட்டம்பேடு போகிற பஸ்ஸு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இங்கே வந்துட்டுருக்கோங்க. அந்த பஸ் ஸ்டாப்பும் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம சைட்டை பற்றி மேக்ஸிமம் டீட்டெயில் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். பட் ஒரே ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன். நம்ம சைட்டில் பிளாட் சைஸ் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. முக்கியமான விஷயத்துக்கு வரலாங்க. நம்ம பிளாட்டோட ப்ரைஸ், நம்ம பிளாட்டோட பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா 2575ங்க. அதாவது 2575 ரூபா தாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ராஜெக்ட் வந்து பேங்க் லோன் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தாங்க. அதனால் 80 to 85% வந்து பேங்க் லோன் நம்ம ஃபண்டிங் பண்ணி தரோங்க. மேலும் இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் போல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.